Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்றைக்கி சண்டே, ஹஸ்பண்டுக்கு பஸ் ஷிஃப்ட்டு. அவங்க கிளம்பி வேலைக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சின்னதாக ஒரு கோலம் போட்டு கலர் கோலம் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் சரி ஒரு டீயை போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து குடிச்சு ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு நாளாவே காய்ச்சல் தான். போகும்போதே நான் வேணான்னு சொன்னேன். ஆனால் கிளம்பி போயிட்டாங்க. அங்கே போய் வேலை பார்க்க முடியல, பர்மிஷன் போட்டு வந்துட்டாங்க.
குமராவா எங்கே கிளம்பிட்ட ஐயா?
அப்பா பயண அப்பா பயண
ஆ அப்பாவோட
பயண.
ஹஸ்பண்ட் அங்கேருந்து வரும்போதே கிளம்பி தம்பி கிளப்பி வைப்பா, நான் வந்தோன்னே அவனை கடைக்கு கூட்டி போய் பிரண்டையும் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வாய் கசப்பாக இருக்குது, நான் பிரண்டை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. அங்கே போய் பார்த்தா பிரண்டை வந்து கிடைக்கவே இல்லையா, வந்துட்டாங்க. அப்புறம் நான் வந்து எம்டி சால்னா வந்து இடையில வந்து வச்சுட்டேன். எம்டி சால்னாவும் இட்லியும் வந்து வச்சுட்டேன். வாய் கசப்பாகவே இருக்குப்பா, எனக்கு சாப்பிட முடியலை அப்படின்னாங்க. சரி மதியானத்துக்கு ஏதாவது வச்சு தரேன், இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்டாங்க. நேற்றே போய் ஊசி போட்டு தான் வந்தாங்க. ஆனால் அதை வந்து கேட்கவே இல்லை. திரும்பி இன்றைக்கி வந்து ஊசி போட வந்து போகணும். சாயந்தரம் தான் டாக்டர் இருப்பாங்களாம். இதுக்கு இன்றைக்கி சண்டே வேறு இல்லை, அதனால் சரி வரும்போது கொஞ்சோண்டு மட்டன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை வந்து ஏதாவது எனக்கு உரப்பாக வந்து வச்சு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி இதை வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுட்டு சாப்பாடு வச்சு ரசம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்மளை தவிர நமக்கு உடம்பு முடியலை அப்படின்னா நம்ம கூட சமாளித்து எந்திரிச்சு வேலை பார்த்துருவோம். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்பு முடியலை அப்படின்னா நம்ம கூடயே இருப்பாங்க, கூடயே நடப்பாங்க, என்னென்ன பண்ணணும்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி தான் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி ரொம்ப வந்து உடம்பு முடியலை. எப்போதும் இப்படி இருந்ததே இல்லை. என்னமோ இன்றைக்கி என் பக்கத்துலேயே உட்காந்துரு, என் டீ கொடு தண்ணி கொடுன்னு ஏதாவது கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வேறு என்னங்க பண்ண, அவங்களுக்கு முடியல நம்ம தான் வந்து பார்த்து கொடுக்கணும். அப்படி தான் வந்து நானும் சலிக்காமல் வந்து பார்த்து கொடுத்துட்டே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து மதியானம் வந்து மதிய சாப்பாடை வந்து டக்குன்னு வந்து சாப்பாடை வந்து வச்சுட்டேன். சாப்பாடு வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரியே வந்து வச்சுட்டேன். அப்படியே வந்து ரசம் வந்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து நான் கரைச்சி தான் வந்து கொடுத்தேன். அதை வந்து குடித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மட்டனை வறுக்க மாதிரி வறுத்துட்டேன். இன்னைக்கு காலிலேருந்தே ரொம்ப வேலை. எப்போயுமே வந்து எனக்கு மதியம் படுக்கவே மாட்டேன். இன்றைக்கி ரொம்ப படுக்கணும் போல் தோணுச்சு. அதுக்குள்ளே என் மகன் என்னென்ன அலப்பறம் பண்ணுறான் பாருங்க. மூஞ்சியில் பட்டை அடித்து ஐயர் மாதிரி வேஷம் போட்டு மண்டையில் குடுமையை போட்டு தூக்கமே போச்சுங்க. அதுலேயும் டயர்டாகிருச்சு. சரி ஹஸ்பண்ட் பார்த்து ரொம்ப காய்ச்சல் தூக்கி தூக்கி போடுச்சு, சரி வராது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்துட்டேன். இல்லைன்னா தன்னால் போச்சுன்னா போக மாட்டாங்க. அதனால நான் வந்து வலுக்கட்டாயமாக படுத்து கூட்டி வந்தாச்சு. கூட்டி வந்தோன்னே இவங்க வந்து ஊசி புகை எல்லாம் வந்து வச்சாங்க. இது இப்போ ரொம்ப சீசன் போல இருக்குங்க. அதனால் வந்து காய்ச்சல் எல்லாருக்குமே வருது. எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்துச்சு, எனக்கு வந்துச்சு, இப்போ ஹஸ்பண்டுக்கு வந்திருக்கு.
ஹாஸ்பிட்டல் வாசல்லையே இந்த கலர் கோலப்பொடியில் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து கருப்பு கலர் கோலப்பொடி இல்லை, அதுவும் இந்த பிங்க் கலரு எல்லாம் வந்து ரெண்டு மூணு கலரை வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். டார்க்கு மஞ்சள் வந்து வாங்கணும்னு தோணுச்சு. அது எல்லாம் வந்து பத்து பத்து ரூபா தான். எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு சாயந்தரமாக வந்து அந்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவே ஏழு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரவே. நம்மளாம் ஒரு வேலையை பார்த்தா கூட பார்த்துடலாம் போல இருக்குது. ஆனால் அந்த குட்டீஸுங்களை வச்சுட்டு ஒரு வேலை பார்க்க முடியல. நம்ம ஒரு வேலை பார்த்தோம்னா அவங்க நமக்கு ரெண்டு வேலையை ஆக்கி விட்டுறாங்க. இப்போ அப்படித்தான் கலர் கோலப்பொடி கொட்டி வைக்கிறதுல அக்காவுக்கு தம்பிக்கு சண்டை வேறு. போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் படுக்க போட்டு வந்துட்டேன். வந்து நான் ஜீ தமிழில் வந்து இந்த சரி காம்பை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த விஜயகாந்த் அன்னைக்கு நினைவு நாள் அப்படின்னு சொல்லி அதை வந்து எல்லாருமே நான் எப்போவுமே நாங்கள் வர வாரம் பார்ப்போம். அதுவும் இல்லாமல் எனக்கு விஜயகாந்த் தான் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். அது கேப்டன் வேறு இல்லை. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் கொஞ்சம் நேரம். அப்படியே சவுண்டை கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு விட்டுட்டு நான் போயிட்டு இங்கே வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா அந்த பாருங்க கோலப்படியெல்லாம் கொட்டி சிந்தி செதறி வச்சுட்டாங்க. எல்லாத்தையும் வந்து அப்படி அப்படியே போட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்தந்த பொருளை வந்து அந்த இடத்துல நம்ம தானே வைக்கணும். வச்சுட்டு அப்படியே வந்து நான் வீடு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியே என் கூட போட்டு வந்துட்டாங்க. வந்து உட்காந்து டீ பார்த்துட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டில். சரி வாங்கடா, இங்கே யார் அந்த வேலையை பார்த்தது அப்படின்னு கேட்டோம்னா நான் போடலை நீ போடலை அப்படின்னாங்க. வந்தீங்கன்னா அடி விழுகும் ஓடுங்கடா அப்படின்னு விரட்டி விட்டேன். விரட்டி விட்டுட்டேன். அப்புறம் அவங்கள போய் அவங்க அப்பாவோட உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா சத்தம் போடாதப்பா, ஏன்பா கத்திக்கிட்டே இருக்க அப்படின்றாங்க. சேட்டை பண்ணால் கண்டிக்க கூடாது. ஆனால் அப்புறம் வேறு என்ன தான் பண்ணுறது, அடிக்கவும் கூடாது. எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியலை. எங்கள் வீடு சோஃபாவுக்கு வந்து இந்த சேலையை வந்து பழைய சேலை இருக்குல்ல, அதை வந்து தச்சு கவராக வந்து போட்டிருக்கேன். அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் எப்படி போட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து குட்டி கையோடய வந்து கோலமாவுல எல்லாத்தையும் அள்ளியாச்சு. அள்ளினதுக்கப்புறம் கிச்சனில் வந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து கிடந்துச்சு, விளக்கமாக இருந்துச்சு. அதை வந்து விளக்கிடுவோன்னு சொல்லிட்டு கையோடய வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து உடனே உடனே வேலை வந்து பார்த்துருவேன். பார்க்கல அப்படின்னா அப்படியே வந்து கடந்து போயிடும். அதனால் கையோடய வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தோம். கையோடய வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே கடை கடன்னு மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் கிச்சன் சைடே வரல. அதனால தான் அப்படியே வந்து பாத்திரம்லாம் கடந்து போச்சு. எல்லாத்தையும் வந்து விளக்கிட்டு அப்படியே வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்டு கிச்சனு செல்ஃபு பூராத்தையும் அப்படியே வந்து தொடச்சி விட்டுட்டேன். சரி ஒரு காஃபி வந்து போட்டு குடிக்கலாம் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டு குடிக்க போகிறேன்.
இந்த வேலையெல்லாம் முடிக்கவே எட்டரை மணி ஆயிடுச்சு. நைட்டு வந்து சாப்பாடுக்கு வந்து மத்தியானமே சேர்த்தே நான் வந்து சாப்பாடு வந்து செஞ்சு வச்சுட்டேன். அதனால் வந்து சரின்னு ஒரு காஃபி வண்டி போட்டு கொடுத்தேன் ஹஸ்பண்டுக்கு. இல்லைப்பா வாயெல்லாம் கசக்குது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னேன். அப்புறமேல வந்து எனக்கு மிளகு பால் போட்டு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பா தம்பி மூணு பேரை மட்டும் காஃபி வந்து போட்டு கொடுத்தோம். நான் எனக்கே தான் பிள்ளைங்களுக்கு வந்து காஃபி வந்து கொடுப்பேன். இன்றைக்கி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுக்காக அவங்களுக்காக காஃபி வந்து போட்டுட்டேன். பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. நீ சாப்பிடுமா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நாங்களே அலைஞ்சிட்டு இருந்தனால என்னமோ டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி என்னென்னு பார்த்து காலைலேருந்து வேலை தான் ரொம்ப வந்து டயர்டாக இருக்க மாதிரி ஒரே ஃபீலிங்காகவே இருந்துச்சு. சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் படுப்போம் அப்படின்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப நேரம் வந்து முழிச்சே தான் கிடந்தாங்க எங்கள் வீட்டில். சரி இந்த வேலையை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த வேலையை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் மட்டும் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரெஸ்ட்டே எடுக்க முடியாது. அதுக்கான நாள் வந்து அன்றைக்கி அமையவே அமையாது. இன்றைக்கி எனக்கு அப்படித்தான். உங்களுக்கெல்லாம் இப்படி நடந்திருக்கா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒம்பது மணி ஒம்பதே முக்கால் போல் ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க, எனக்கு வந்து பால் போட்டு தரியா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தொண்டையெல்லாம் வந்து இருமி இருமி வலிக்குதுன்னாங்க. மிளகு பால் மிளகு பால் வந்து போட்டு கொடுத்துட்டேன். போட்டு கொடுத்துட்டு அப்படியே பிளாஸ்கில் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அப்படியே கொஞ்சம் இலை சூடாக வந்து மூடி வச்சுட்டேன். வேணுங்கிறப்ப வந்து குடிச்சுக்குவாங்க. மத்தியானம் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி வந்து பிளாஸ்கில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு போட்டு வச்சிருந்தேன். பாப்பா தெரியாமல் எடுத்து குடிச்சிருச்சு. அதனால் நைட்டு சொல்லிட்டேன், நீ இதை எடுத்து குடிக்காதம்மா, வேணா உனக்கு பச்சை தண்ணியை வந்து மோந்து குடி அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி காலிலேருந்து நைட்டு வரையும் எனக்கு பிஸியான டேவாக தான் போணுச்சு. இப்படி தான் எனக்கு வீக்கெண்டு போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.